أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ووصينا الإنسان بوالديه إحسانا حملته أمه كرها ووضعته كرها وحمله وفصاله 30 شهرا حتى إذا بلغ أشده وبلغ 40 سنة قال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் அஹ்காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் 14 வசனங்களை பார்த்து முடித்துவிட்டு 15வது வசனத்தில் அல்லாஹு தாலா பெற்றோர்களை பற்றிய சொற்றொடரை சொல்லியிருப்பதை நாம் 10-12 நாட்களாக அதை பற்றிய செய்திகளை பார்த்து வருகின்றோம். அல்லாஹு தாலா இந்த இடத்தில் ஒரு மகனை பற்றி சொல்லக்கூடிய இந்த வசனத்தில் 40 வயதை அவன் அடையும் போது என்ற ஒரு சொற்றொடரை சேர்த்து சொல்லுகின்றான். இந்த 40 வயது என்பது வாழ்வில் ஒவ்வொரு மனிதரும் அவருடைய வாழ்நாளில் ஒரு பகுதியை கடக்கக்கூடிய இடமாகும். அதாவது சொல் புத்தி, சொந்த புத்தி, செயல் புத்தி என்றெல்லாம் தமிழில் பேசக்கூடியதை நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட எல்லா புத்திகளையும் எது சரி, எது தவறு, எதை செய்வது, எது செய்யாமல் இருப்பது என்பது பற்றி போதுமான அளவிற்கு மிக தெளிவாக ஒரு முடிவெடுக்கக்கூடிய நேரத்தை அடையக்கூடிய நேரம்தான் இந்த நேரம். அதே நேரத்தில் இளமை பருவம் முடிந்து வயோதிகத்தினுடைய துவக்க நேரம் இந்த 40 வயது. இப்போது அல்லாஹு தாலா இங்கு பேசக்கூடிய ஒரு ஆழமான கருத்து, சமூகத்திற்கு மத்தியில் நீங்கள் 40 வயதை அடையக்கூடிய நேரத்தில் நீங்கள் மக்களுக்கு மத்தியில் நீங்களும் ஒரு பெரிய மனிதர் என்று கணக்கிடப்படுவீர்கள். நீங்கள் பெரிய மனிதர் என்று கணக்கிடப்படக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு பெற்றோர்கள் இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நீங்கள் பிள்ளைகள் தான். இப்போ வீட்டுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு 40 வயசு ஆயிடுச்சு, சமூகத்துக்கு போறீங்க, சபைக்கு போறீங்க, பள்ளிவாசலுக்கு போறீங்க, உங்களுக்கு பெரிய அந்தஸ்து கொடுக்குறாங்க, மதிப்பு கொடுக்குறாங்க, மரியாதை கொடுக்குறாங்க என்பதினால் நீங்க வீட்டுக்குள்ள வந்து நாட்டாமை ஆயிட முடியாது. நீங்க வீட்டுக்குள்ள வரீங்க, உங்களுக்கு பெற்றோர்கள் இருக்கிறார்கள் என்றால் அங்க நீங்க எப்பவும் பிள்ளைங்க தான். உங்களுடைய பெற்றோர்களுக்காக நீங்கள் துஆ செய்த வண்ணமாக இருக்க வேண்டும். இப்ப இந்த 40 வயதில் இன்னொரு விஷயம், உங்களுக்கு பிள்ளைகள் இருப்பார்கள். கிட்டத்தட்ட 25 வயதில் திருமணம் செய்திருந்தால் 15 வயதில் ஒரு மகனோ மகளோ இருப்பார்கள் உங்களுக்கு.
அப்போ அந்த பக்கம் பெற்றோர்கள், இந்த பக்கம் உங்களுடைய சந்ததிகள் சரியான வாலிபத்தை எட்டிய வயதில் இருப்பார்கள். இந்த இருவர்களுக்காகவும் நீங்கள் பிரார்த்தனை செய்யக்கூடிய இடத்தில் இருக்கிறீர்கள். இந்த இருவர்களையும் உங்களை பெற்றெடுத்தவர்கள், நீங்கள் பெற்றவர்கள், இருவர்களையும் வழிநடத்தக்கூடிய இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். இப்ப இந்த துஆ ஒட்டுமொத்தமாக எல்லாவற்றையும் சேர்த்து அல்லாஹு தாலா பேசுவதை நாம் பார்க்கிறோம். இவருக்காகவும் இவர்களுடைய பெற்றோர்களுக்காகவும் இவருடைய சந்ததிகளுக்காகவும் அதே போன்று அல்லாஹ்விடத்தில் தங்களுடைய அமல்கள் சரியானதாக இருக்க வேண்டும், அல்லாஹ்விடத்தில் அது பொருந்திக் கொள்ளப்படக்கூடிய அமலாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் தௌபாவின் மூலம் எந்நேரமும் அல்லாஹ்வின் பக்கம் சார்ந்தவராக இருக்க வேண்டும், எந்நேரமும் நீங்கள் முஸ்லிமாகவே இருக்க வேண்டும் என்ற இந்த விஷயத்தை அல்லாஹு தாலா ஒட்டுமொத்த ஒரு பேக்கேஜாக இந்த துஆவில் நமக்கு கற்றுத்தந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த துஆவை முதல் நாளிலேயே நாம் சொல்லிக் கொடுத்து அதை வாட்ஸ்அப்பிலும் அனுப்பியிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அதை மனனம் செய்யுங்கள். கூடுதலான ஒரு செய்தியாக, யூனிக்கான செய்தியாக அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் இன்னொரு கருத்தை பேசுகின்றான். அது ஒரு தாய் கருவுறக்கூடிய காலத்தையும் ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு பால் புகட்டக்கூடிய காலத்தையும் சேர்த்து அல்லாஹு தாலா 30 மாதங்கள் என்று பேசுகின்றான். சூரத்துல் பக்கராவில் ஒரு குழந்தை தன்னுடைய தாய், அதாவது ஒரு குழந்தைக்கு தன்னுடைய தாய், அவளுடைய தாய் பால் புகட்டக்கூடிய காலம் 2 ஆண்டுகள் முழுமையாக பால் புகட்ட வேண்டும் என்று வல்வாலிதாத்து யுர்திஅன அவுலாதஹுன்ன ஹவுலைனி காமிலைன் என்று அல்லாஹு தஆலா சூரத்துல் பக்கராவில் பூரணமாக 2 வருடங்கள் பால் புகட்டுகிறார்கள் தாய்மார்கள் என்ற செய்தியை அல்லாஹு தஆலா பேசுகின்றான். இப்போ அந்த வசனத்தையும் இந்த வசனத்தையும் ஒன்றாக இணைத்து பார்க்கக்கூடிய நேரத்தில் 30 மாதங்களில் பால் புகட்டுவதற்காக ஒரு தாய் 2 வருடங்களை செலவழித்ததற்கு பின்னால் மீதம் இருப்பது 6 மாதங்கள் தான். இப்போ அநேக மக்களுக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருக்கலாம். 6 மாதத்தில் கருவுற்று ஒரு தாய் குழந்தை பெற்றெடுப்பாளா? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக அழகாக இதில் சொல்கிறார்கள், ஆம், நிச்சயமாக 6 மாத காலத்தில் ஒரு தாய் குழந்தையை பெற்றெடுப்பாள். 6 மாதத்தில் பூர்ணமாகி விடுகின்றது. 6 மாதத்திற்கு குறைவாக பெற்றெடுத்தால் தான் அது குறை பிரசவம். அல்லாஹினுடைய பார்வையில் அந்த குழந்தை பூர்ணமாகவில்லை. 6 மாத காலம் அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய இந்த வசனத்தின் அடிப்படையில் சலாசூன ஷஹரா, 30 மாதங்கள் என்றே அல்லாஹ் பேசுகின்றான். இதில் பால் புகட்டுவதற்காக ஒரு தாய் 24 மாதங்களை கழித்து விட்டால் மீதம் இருக்கக்கூடிய 6 மாதத்தில் ஒரு தாய் கருவுற்று குழந்தையை பெற்றெடுக்க முடியும் என்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலகட்டத்தில் ஒரு பெண்ணுக்கு திருமணம் நடந்து 6 மாதத்தில் குழந்தை பிறந்தது.
உடனே கணவர் அந்த பெண்ணின் மீது சந்தேகப்பட்டு அமீருல் முஃமினீன் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் சென்று இதை முறையிட்டார். முறையிட்டார்னா அது விபச்சாரம் என்று டிக்ளேர் செஞ்சிட்டாங்க. திருமணத்திற்கு முன்பாகவே இந்த பெண் கருவுற்று இருக்கிறார்கள் என்று டிக்ளேர் செஞ்சுட்டு அந்த தவறை குறையை சென்று முறையிடுகிறார்கள். உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த குழந்தையையும் அந்த தாயையும் வர சொல்லுங்கள் என்று சொல்லி அந்த குழந்தையை வாங்கி கொண்டு அந்த பெண்ணை கல்லால் எறிந்து ரஜும் செய்து கொன்று முடித்து விட்டார்கள். ஆனால் இந்த செய்தி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவங்க வெளியே இருக்கிறாங்க தெரிந்ததும் ஓடோடி வந்து குரானை கொண்டு வந்து உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை எடுத்து காமிக்கிறார்கள். அல்லாஹ்வே 30 மாதங்கள் என்று சொல்லி இருக்கின்றானே, ஒரு தாய் நிச்சயமாக 6 மாதத்தில் குழந்தையை பெற்றெடுக்க முடியும் என்பது குரானுடைய வார்த்தையின் மூலம் உண்மையாக ஆகி இருக்க நீங்கள் எப்படி இப்படி முடிவு செய்யலாம் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பேசக்கூடிய செய்தியை தஃசீர் இப்னு ஹாத்தமிலே நம்மால் பார்க்க முடிகின்றது. ஆனால் அந்த தாய் இறந்தும் விட்டார்கள் கல்லால் அடித்து. பின்பு சஹாபாக்கள் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்தார்கள், கணவர் தௌபா செய்தார். இந்த செய்தி நடந்ததை நம்மால் பார்க்க முடிகின்றது. எனவே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இந்த கூற்றுப்படி மிக அழகான சரியான கூற்று, 6 மாதங்களில் ஒரு தாய் குழந்தையை பெற்றெடுக்க முடியும் என்பதே ஒட்டுமொத்த முஃபஸ்ஸிரீன்களுடைய, ஒட்டுமொத்த சட்ட மேதைகளுடைய, இஸ்லாமிய அடிப்படையில் இருக்கக்கூடிய மார்க்க மேதைகளுடைய சட்டங்களாகும். இதை இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த ஆயத்திற்கு விளக்கம் தரக்கூடிய இடத்தில் தன்னுடைய 8வது வால்யூமில் தமிழாக்கத்தில் அதை பதிவு செய்வதை நம்மால் பார்க்க முடிகின்றது. அதே போன்று 6 மாதத்தில் தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகனார் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 6 மாதத்தில் தான் பிறந்தார்கள். அரபு கவிஞரில் இப்னு ஜரீர் என்று சொல்லக்கூடிய புகழ்பெற்ற கவிஞர் 6 மாதத்தில் தான் பிறந்தார்கள். அதே போன்று அல் ஜுஹ்னி ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லக்கூடிய சஹாபி 6 மாதத்தில் தான் பிறந்தார்கள். சஹாபாக்களுடைய ஹலீஃபாக்களுடைய காலத்திலும் இப்னு அப்துல் மலிக் என்பவரும் 6 மாதத்தில் தான் அவர்களும் பிறந்தார்கள் என்று நிகழ்கால சான்றுகளும் 6 மாதங்களில் குழந்தை பிறந்ததற்கு இருக்கிறது. இந்த ஒரு வசனம் யூனிக்கான குரானில் இருக்கக்கூடிய தலாசூன ஷஹரா 30 மாதங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த வசனம் 6 மாதத்தில் ஒரு தாய் குழந்தையை பெற்றெடுக்க முடியும் என்ற இந்த சம்பவத்தை நமக்கு மிக தெளிவாக காட்டுகின்றது. இப்போது அடுத்த வசனத்தில் அல்லாஹு தாலா பேசுகின்றான். இந்த வசனத்திற்கு பின்னால் எந்த பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொண்டு அவர்களுக்கான மரியாதையை கண்ணியத்தை கொடுப்பார்களோ, இந்த உலகில் இருக்கும் போதே அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்குறுதி உலாஇகல்லதீன அன்ஹும் அஹ்ஸன மா அமிலு, அவர்களுடைய நல்ல அமல்களை நாம் ஏற்றுக்கொள்வோம். வேற என்ன வேணும்? வேற என்ன வேணும் ஒரு மனிதருக்கு? பெற்றோர்களிடத்தில் யார் நல்ல முறையில் நடந்து கொள்வார்களோ அவர்களுடைய நல்ல அமல்களை நாம் ஏற்றுக்கொள்வோம். நதகப்பலு. இன்று எத்தனையோ அமல்கள் செய்யப்படுகின்றது, ஆனால் ஒப்புக்கொள்ளப்பட்டதா, அல்லாஹ்வினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா, பொருந்திக் கொள்ளப்பட்டதா இல்லையா, இவையெல்லாம் நாளை மறுமை நாளில் தெரியும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சிலர் தொழுகிறார்கள், அவர்களுடைய தொழுகைக்கு எந்த நன்மையும் அவர்கள் அடைந்து கொள்ளவில்லை, பூஜ்ஜியம். சிலர் தொழுகிறார்கள், அவர்களுடைய தொழுகையை அல்லாஹு தாலா கரி துணியை போன்று, கந்தல் துணியை போன்று கசக்கி அவர்களுடைய முகத்திலே தூக்கி எறிகின்றான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். சிலர் நோன்பு நோக்கிறார்கள், காலையிலிருந்து மாலை வரை பசி பட்னியாக இருக்கிறார்கள். ஆனால் புறம் பேசுவதினால், பொய் பேசுவதினால், மார்க்கத்திற்கு புறம்பான காரியங்களில் ஈடுபடுவதினால் அவர்களுடைய நோன்பை அவர்கள் பாத்திலாக்கி கொண்டார்கள். இந்த 13 மணி நேரம், 14 மணி நேரம் அவர்கள் பசியும் பட்டினியுமாக இருந்ததை தவிர வேறு எதுவும் அவர்களுக்கு மிச்சமில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். எனவே அமல் செய்வதென்பது ஒரு பாக்கியம் என்றால் அந்த அமல்களை அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக ஆகுவது இன்னொரு பாக்கியம். அல்லாஹு தஆலா அதை இந்த இடத்துல பெற்றோர்கள் விஷயத்தில் கண்ணியத்தோடு நடந்து கொண்ட பிள்ளைகளுக்காக அல்லாஹு தஆலா பேசுகின்றான். உலாஇகல்லதீன நதகப்பலு அன்ஹும் அஹ்ஸன மா அமிலு, அவர்களுடைய நல்ல அமல்களை நாம் ஏற்றுக்கொள்வோம். வனதஜாவஸு அன் சய்யிஆத்திஹிம் ஃபீ அஸ்ஹாபில் ஜன்னா, அவர்களுடைய குற்றங்களை அவர்களை விட்டு நாம் தள்ளுபடி செய்து விடுவோம், அவர்களுடைய பாவங்களை அவர்களை விட்டு நாம் மன்னித்து விடுவோம். ஃபீ அஸ்ஹாபில் ஜன்னா, அவர்களை சொர்க்கவாசிகளோடு நாம் இணைத்து விடுவோம். வஅதஸ்ஸித்கில்லதீ கானூ யுஅதூன், இது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட உண்மையான வாக்குறுதியாகும் என்று அல்லாஹ் வாக்களிக்கின்றான். எந்தெந்த பிள்ளைகள் பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொண்டார்களோ மூன்று வாக்குறுதிகள்: அவர்களுடைய அமல்களை ஏற்றுக்கொள்வோம், அவர்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவோம், அவர்களை சொர்க்கவாசிகளும் ஜமாத்தில் சேர்த்து விடுவோம். வேற என்ன வேணும்? இதை அல்லாஹு தாலா தன்னுடைய உண்மையான வாக்குறுதி என்று பேசுகின்றான். அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நான் ஒரு நாள் சந்திக்க சென்றேன். இதை முஹம்மது பின் ஆத்திஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க. இவங்களும் பிற்காலத்தில் வந்த சஹாபி. அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நான் சந்திக்க சென்றிருந்தேன். அவர்கள் ஒரு கயிற்றுக்கட்டில் அமர்ந்திருந்தார்கள். அவர்களை சுற்றி வேறு சில சஹாபாக்களும் வேறு சில தாபிஈன்களும் அமர்ந்திருந்தார்கள். இந்த நேரத்தில் சிலர் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறை பேசிக் கொண்டிருந்தார்கள். தாபிஈன்களில் சிலர்.
சஹாபாக்களில் சிலர் மௌனமாக இருந்தார்கள். அப்போது மக்களில் ஒருவர் எழுந்து, இப்படி பேசுகிறார்களே, நீங்கள் எதுவும் சொல்ல மாட்டீர்களா என்று அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கூறினார்கள். அப்போது இன்னொருவர், மக்களுக்கு மத்தியில் குர்ஆனை பற்றி ஞானம் புரிந்தவர், ஞானம் தெரிந்தவர், மக்களுக்கு மத்தியில் தீர்ப்பு வழங்குபவர் உங்களுக்கு மத்தியில் இருக்க நீங்கள் இவ்வாறு பேசுவது சரியில்லை என்றும் இன்னொருவர் சொன்னார். யார் சொல்றாங்கன்னா அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அல்லாஹு தஆலா அவர்களுக்கு மிகுந்த ஞானத்தை வழங்கியிருந்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸிலிருந்து அதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இப்போ அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி நீங்கள் பேசுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். அவர்கள் அல்லாஹ்வின் பார்வையில் சொர்க்கவாசிகளுடைய பட்டியலில் இருக்கிறார்கள் என்று நான் கருதுகிறேன் என்று சொல்லிவிட்டு இந்த வசனத்தை ஓதி காட்டினார்கள். உலாஇகல்லதீன நதகப்பலு அன்ஹும் அஹ்ஸன மா அமிலு. யார் பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொண்டார்களோ அவர்களுடைய அமல்களை நாம் ஏற்கிறோம். வனதஜாவசு அன் சய்யிஆத்திஹிம், அவர்களுடைய குற்றங்களை நாம் நீக்கி விடுகின்றோம். ஃபி அஸ்ஹாபில் ஜன்னா, அவர்கள் சொர்க்கவாசிகளுடைய பட்டியலில் இருப்பார்கள் என்ற இந்த வசனத்தை அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சூரத்துல் அஹ்காஃபினுடைய இந்த வசனங்களை ஓதி காட்டி உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்விடத்திலே சொர்க்கவாசிகளுடைய பட்டியலில் இருக்கிறார்கள் என்பதை நான் ஆதரவு வைக்கிறேன், அவர்களை பற்றி நீங்கள் யாரும் பேச வேண்டாம் என்று சொல்லியதை தஃசீர் இப்னு அபி ஹாத்தமிலே நம்மால் காண முடிகின்றது. இதற்கு அடுத்ததாக அல்லாஹு தாலா அடுத்த 4 வசனங்களில் 17, 18, 19, 20 இந்த 4 வசனங்களில் அல்லாஹு தாலா பெற்றோர்களிடத்தில் நல்ல முறைக்கு மாற்றமாக தீய முறையில் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு மகனுடைய நிலை என்ன என்பதை அல்லாஹு தாலா பேசுகின்றான். இன்ஷா அல்லாஹ் அங்கிருந்து நாளைய தினத்தில் நாம் பார்க்கலாம். குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.